பிக் பாஸ் லைவ்ல என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரொமோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். அதாவது அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அதாவது பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக, அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து கேப்டன்ஷிப் ஃபஸ்ட்டு, அந்த செகண்ட் வீக் கேப்டன்ஷிப் வந்து தலை துஷோருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை வந்து பறிக்கப்பட்டிருக்கு. எதனால் பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்லேயே ரொம்பவே டிசிப்ளினான சில விஷயங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் இந்த சீசனில் இருக்கிறவங்க மட்டும்தான் எதுவுமே டிசிப்ளினாக வந்து கடைபிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக் போடாமல் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் டிசிப்ளின் இல்லாமல் இருக்கிற ஒரு காரணத்தால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேப்டன்ஷிப்போடைய அந்த பதவி வந்து எடுக்கிறாரு. இனிமே இந்த வீட்டில் தலைவர் அப்படின்றது ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன்ஷிப் பதவியை வந்து பிடுங்குறாரு. அது பிடுங்கும் போது ஒரு பக்கம் துஷார் வந்து ரொம்பவே ஃபீலிங்காக அதை கொடுத்துட்டு போகிறாரு அந்த பேட்சை. இப்படி இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு ரம்யா ஜோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேற்று நைட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி, நான் இப்படிலாம் இருந்தால் நான் இந்த பிக் பாஸ் வீட்டு விட்டே வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க போக மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்திருக்கிறதே விளையாடுறதுக்காக மட்டும்தான். அவங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, ஃபேமிலிக்காக தான் நான் வந்திருக்கேன், அக்கா அண்ணன் தம்பி இவங்க எல்லாரும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கி என்ன எபிசோடில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கண்டினியூ அப்படி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.